குடிபோதையில் தாயை திட்டிய தந்தையை கத்தியால் குத்தி கொலை செய்த மகனை வெள்ளவேடு போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த திருமழிசை பசார் பகுதியில் வசித்து வந்தவர் 49 வயதான பாபு. இவர் கார்பெண்டராக திருமழிசையில் உள்ள கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி 42 வயதான தேவி. இவர்களுக்கு ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். மகளுக்கு திருமணமாகிய நிலையில் இவர்களது மகன் தமிழரசன் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சாலை விபத்தில் கால் முறிவு ஏற்பட்டு வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். பாபு மதுபோதையில் தினமும் மனைவி தேவியிடம் தகராறு செய்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று 20ஆம் தேதி இரவு பாபு மதுபோதையில் வந்து மனைவி தேவியிடம் தகராறில் ஈடுபட்டதோடு சரமாரியாக தாக்கியுள்ளார். அப்போது வீட்டுக்கு வந்த மகன் தமிழரசனையும் திட்டியதோடு தாயையும் அடித்துள்ளார். இதை கண்டதும் தந்தையிடம் தகராறில் ஈடுபட்டதோடு வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து தந்தையின் நெஞ்சில் குத்தியுள்ளார் மகன் தமிழரசன். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த தந்தை பாபு சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இதுகுறித்த தகவலின் பெயரில் வெள்ளவேடு சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் குடிபோதையில் வந்த தந்தை தனது தாயை தாக்கியதால் ஆத்திரத்தில் மகனும் குடிபோதையில் வந்து தந்தையை கத்தியால் குத்தியதில் உயிரிழந்தது தெரியவந்தது. இதையடுத்து மகன் தமிழரசனை கைது செய்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குடிபோதையில் தாயை தாக்கிய தந்தையை மகனும் குடிபோதையில் கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.